Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
சமையலில் வாசனைக்காக அனைத்து உணவுகளிலும் பயன்படுத்தப்படும் ஒரு பொருள்தான் ஏலக்காய். அதிலும் இந்த ஏலக்காய் இந்திய உணவுகளிலேயே அதிகமாக பயன்படுத்தப்படும். சொல்லப்போனால் அந்த பொருள் பயன்படுத்தாத உணவுகளே இல்லை என்றே கூறலாம். மேலும் சிலர் அந்த ஏலக்காய் பிடிக்காது என்பதற்காக அதனை சேர்க்காமல் இருப்பர். ஏனெனில் மசாலா பொருளான ஏலக்காயை உணவில் சேர்ப்பதால் என்ன பயன் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை மற்றும் பலருக்கும் தெரியாது. ஆகவே அதன் உண்மையான மருத்துவ குணம் என்னவென்று சற்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு மசாலா பொருள் என்பதால் அதை உணவில் சேர்க்கும் போது உடலில் இருக்கும் வயிற்று தொல்லைகள் போன்றவற்றை சரி செய்யும். மேலும் உடலில் செரிமானமும் நன்கு நடைபெறும். ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மூச்சு குழாயில் பிரச்சனை இருப்பவர்கள் அதனை சாப்பிட்டால் சரியாகிவிடும். அதிலும் ஏலக்காயை தேனுடன் கலந்து சாப்பிட்டால் தொண்டை வலி, இருமல் போன்றவை குணமாகும்.
tamiltv.com.
ஏலக்காயின் முக்கிய பயன் என்னவென்றால் சூரிய வெப்பத்தால் உடலில் வெப்பம் அதிகம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். மேலும் பக்கவாதம் வராது. அதிலும் வெளியே செல்லும் போது ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சென்றால் வெப்ப அலைகள் உடலை தாக்காமல் பார்த்து கொள்ளும். இந்தியாவில் சில இடங்களில் ஏலக்காய் பொடி மற்றும் சந்தன பொடியை பேஸ்ட் போல் செய்து தலைவலிக்கும் போது தடவுவார்கள். மேலும் சிலர் குடிக்கும் டீயில் ஏலக்காய் சேர்த்து கொதிக்க வைத்து குடிப்பார்கள். இதனாலும் தலைவலி குறைந்துவிடும்.
tamiltv.com.
ஆயுர்வேத கொள்கையின்படி ஏலக்காய் உணவில் உள்ள மூன்று தோஷங்களான வாதம், பித்தம், கபம் போன்றவற்றுக்கு சிறந்தது. இவை உடலில் இந்த மூன்றையும் சமநிலையில் வைத்து உடலை ஆரோக்கியமாக வைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இதனை உண்டால் நன்கு ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் அதனை உண்பதால் நல்ல குரல் வளத்தையும் பெற முடியும். ஆகவே இனிமேலாவது ஏலக்காயை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துடன் வாழலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.